ayali serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கல வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரித்திகா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ரொம்பவே வந்து திமிரா நடந்துக்கிறாங்க. இந்திராணியை ரொம்ப இன்சல்ட் பண்ணியும் வந்து அப்பப்போ பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதனால இந்திராணி ரித்திகா மேலே ரொம்பவே வந்து கோவமா இருப்பாங்க. இன்னொரு பக்கம் சிவா தன்னோட அப்பாவை பத்தின உண்மை தெரிஞ்சதுமே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. எப்படியாவது நேரில் அவரை பார்த்து நம்ம பேசணும், அவர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லணும் அப்படின்னு சிவா வந்து முடிவெடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கபிலனை பத்தின நியூஸை வந்து டிவியில போடுறாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய தொழிலதிபர் குடும்பத்தில் இருக்கிற ஒரு பையன் வந்து ஒரு பெரிய ரவுடி கும்பலோட வந்து லிங்க்ல இருக்காங்க, இதை அவங்க மூடி மறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸை போட்டதுமே இந்திராணியும் கபிலனோட அப்பாவுக்கும் இது ரொம்ப வந்து டென்ஷன் ஆயிடும். அதனால உடனே ரெண்டு பேரும் ஆஃபீஸ்க்கு போறாங்க. அந்த இடத்துல தான் சிவா வந்துட்டு அவங்க அப்பாவை வந்து பார்க்கலான்னு போறாங்க. உதயா அவரோட கேபின்ல இருக்க சிவா வந்து அங்கே போயிட்டு இந்த மாதிரி நான் அவரை பார்க்கணும்னு சொல்ல, சரி உங்ககிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சிவா வந்துட்டு இல்லை, என்னை வந்து தெரியும் அவருக்கு, நீங்கள் அவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்ல பேரை சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு உதயாவும் வந்து சிவாவை வர சொல்லி சொல்லியிருப்பாங்க. சிவா நேராக வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. உள்ளே போனதுமே வந்துட்டு அப்பான்னு கூப்பிட்டதுமே உதயா வந்து பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க. இவனுக்கு எப்படி உண்மை தெரிஞ்சுது அப்படின்னு வந்து அவர் பயங்கரமாக ஷாக் ஆக மனசுல வந்து உதயா நினைக்கிறாரு, இல்லை இந்த உண்மை யாருக்குமே தெரியக்கூடாது, நாம இதை வெளிப்படுத்திக்கவே கூடாது, நாம இவ்வளோ நாளும் நமக்குன்னு ஒரு பேர் இருக்கு, இதெல்லாம் வந்துட்டு இந்திராணிக்கு தெரிஞ்சா அவ என்ன நினைப்பா, நம்ம ஒய்ஃப்கோ இல்லை கபிலனுக்கோ தெரிஞ்சா என்ன நடக்கும், இதை நாம வெளியே காமிச்சிக்கவே கூடாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு யார் உனக்கு அப்பா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே சிவா வந்துட்டு அப்பா நீங்க தான், நான் உங்களோட பையன் தான் அப்படின்னு சொல்ல, ஏய் என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு ரொம்ப கோவமா பேசுறாரு. உடனே சிவா வந்துட்டு அப்பா உங்களுக்கு நான் இப்படி சொன்னா புரியாது, இதை பாருங்க அப்படின்னு அந்த போட்டோவை காமிக்கிறாங்க. அந்த போட்டோவை பார்த்ததுமே அவங்க வந்து உதயா வந்து இன்னுமே வந்து ஷாக் ஆகுறாங்க. என்ன இவன் போட்டோவை எடுத்து காமிக்கிறான் அப்படின்ற மாதிரி அப்படியே ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ புரிஞ்சுதா, நான் தான் உங்க பையன் அப்படின்னு சொல்ல, ஏய் என்ன பேசிட்டு இருக்க நீ, நீ பாட்டுக்கு வந்து நான் தான் உங்க பையன், நீ தான் என்னோட அப்பான்னு சொல்லிட்டு இருக்க, இங்க பாரு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, ஏதோ நீ தெரிஞ்ச பையன் அப்படின்றதுனால நான் பொறுமையா இருக்கேன், என்னுடைய பொறுமையை வந்து சோதிக்காத, ஒழுங்கா இங்கிருந்து வெளியே போயிடு அப்படின்னு சொல்ல, உடனே சிவா வந்துட்டு அப்பா ஏன் இப்படி சொல்றீங்க, உங்களை நான் எவ்வளோ நாளாக தேடிட்டு இருக்கேன், நீங்க மட்டும் என் கண்ணு முன்னாடி வந்தா உங்களை கட்டி பிடிச்சி அழணும், உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நான் எவ்வளவோ யோசிச்சுட்டு இருந்தேன், ரொம்ப அன்போடு தான் நான் வந்து இங்கே வந்திருக்கேன், உங்களோட அன்புக்கும் பாசத்துக்காகவும் தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் காதுல வாங்காம இந்த உண்மை வெளியே தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக உதயா வந்துட்டு அப்படியே ஆக்ட் பண்ணிட்டே இருக்காரு. இங்க பாரு நீ யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல, இந்த போட்டோவை பார்த்துமா நீங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்ல, ஆமா எனக்கு வந்து நீ யாருன்னே தெரியாது, முதல்ல உங்க அம்மா கிட்ட போய் கேளு, என்ன வந்து அப்பான்னு கூப்பிடுற, நீ யாருக்கு பிறந்த அப்படின்னு உங்க அம்மா கிட்ட போய் கேளு அப்படின்னு சொன்னதுமே சிவாவுக்கு கோவம் வந்துடுது. உடனே அவரோட சட்டையை பிடிச்சி, இங்க பாரு என்னோட அம்மாவை பத்தி நீ தப்பா பேசாத, ஒரு வார்த்தை நீ பேசின அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சட்டை பிடிச்சி சண்டை போட அந்த நேரம் பார்த்து கரெக்டாக இந்திராணி அங்கே வராங்க. இப்படி சிவா உதயாவோட சட்டையை பிடிச்சிட்டு இருக்கிறத பார்த்ததுமே இந்திராணிக்கு பயங்கர கோவம் வருது. சிவா அப்படின்னு பயங்கரமா வந்து கத்துறாங்க. அப்போ எப்படி நீ வந்து என்னோட சித்தப்பா ஷர்ட்டில் வந்து கை வைக்கலாம், இவ்வளோ தைரியம் உனக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா பேச, அப்போ சிவா வந்து இந்திராணிக்கிட்டே சொல்றாங்க, அக்கா நீங்க உண்மையாவே எனக்கு அக்கா தான், அவர் என்னோட அப்பா அப்படின்னு சொன்னதுமே இந்திராணியும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஏய் என்ன பேசுற நீ அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி அதை நம்பாம ரொம்ப கோவப்பட்டு செக்யூரிட்டியை வர வச்சு சிவாவை பிடிச்சி வெளியில தள்ளிடுறாங்க. உதயாக்கு என்ன பண்றதுனே புரியல. என்ன இது, இவன் எப்படி உண்மையை வந்து சொல்லிட்டானே, இந்திராணி நம்மளை பத்தி என்ன நினைப்பா அப்படின்ற மாதிரி பயந்து போய் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி கிட்ட வந்து சொல்றாங்க, இந்திராணி அவன் ஏதோ தெரியாம சொல்றான், இந்த மாதிரி என் மேல வந்து பழிய போடுறான், யாரு சொல்லி இப்படி பண்றான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்ல, இந்திராணி பணத்துக்காக அவன் இந்த அளவுக்கு பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல சித்தப்பா, உங்களை பத்தி எனக்கு தெரியாதான், நீங்க இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ வந்து செஞ்சிருக்கீங்க, நீங்க அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அவன் ஏதாவது சொன்னா நான் நம்புவேனா என்ன அப்படின்னு வந்து இந்திராணி ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. இந்திராணியும் அவங்க சித்தப்பாவும் வந்து வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு வெளியில வந்து நின்றுட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் மட்டும் செல்வநாயகிக்கு தெரிஞ்சா கண்டிப்பா உண்மை என்னன்னு தெரியாம அவ பாட்டுக்கு என்ன வேணாலும் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணியும் உதயாவும் வந்து வீட்டுக்குள்ள வந்து வராங்க. இன்னொரு பக்கம் ரித்திகா ரொம்ப திமிரா வந்து செல்வநாயகி கிட்டலாம் வந்து பேசிட்டு இருப்பாங்க. என்ன இந்த வீட்டில் ஒரு வேலை ஆள் கூட இல்லை, எங்கள் வீட்டிலலாம் ஒரு ஃபங்க்ஷன்னா எவ்வளோ பேர் வந்து தெரியுமா வேலை செய்வாங்க, ஆனால் பேருக்கு தான் இது இவ்வளோ பெரிய குடும்பம், ஆனால் இங்கே வேலை செய்யறதுக்கு ஒருத்தரும் இல்லை, என்ன இதெல்லாம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே அந்த குடும்பத்தை பற்றி இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேச உடனே செல்வநாயகி ரித்திகாவை அலர்ட் பண்ணுறாங்க. இங்கே பாரு இந்திராணி வந்துட்டா, கொஞ்சம் அடக்கி வாசி ஒழுங்கா இரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டாக இந்திராணியும் வந்து கபிலனோட அப்பாவும் ரொம்ப கோவமாக வந்து ரூம்குள்ளே வந்து உட்காராங்க. ஒரு பக்கம் அவர் வந்து பதறி போயிருப்பாரு, சிவா ஒரு பக்கம் ரொம்ப மனசுடைஞ்சு போயிருப்பாரு. என்ன இது, நம்ம அப்பா கிட்ட போயிட்டு நான் தான் உங்க பையன்னு சொன்னா அவர் எவ்வளோ சந்தோஷப்படுவாருன்னு நினைச்சா நம்மள இப்படி கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளிட்டாரே, நான் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசுடைஞ்சு போய் என்ன பண்றாருன்னா அவங்களோட சீஃப் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நான் வேலையை வந்து ரிசைன் பண்றேன் அப்படின்னு லெட்டர் கொடுக்குறாரு. உடனே அவர் வந்துட்டு என்ன காரணம், ஏன் இப்படி லெட்டர் கொடுக்குற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் என்னால் காரணம்லாம் சொல்ல முடியாது, இனிமே என்னால் ஓட முடியாது, எனக்கு அதில் பொறுமையும் இல்லை, தயவு செஞ்சு எனக்கு இந்த வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரெசிக்னேஷன் லெட்டரை கொடுத்துட்டு சிவா அங்கேருந்து வந்து போயிடுவார். உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா அயலிக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாரு. அயலியை வர சொல்கிறாரு. அயலி கிட்ட இந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. என்ன அயலி, இந்த மாதிரி சிவா வந்து ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்துருக்கான், ஆனால் என்ன காரணம்னு கேட்டால் அவன் எதுவுமே சொல்லலை, கொடுத்துட்டு போயிட்டாங்க, இதனால என்ன நடக்குன்னு உனக்கு தெரியுமா, திரும்பவும் அவன் வந்து போலீஸ்ல வந்து சேரவே முடியாது அப்படின்னு வந்து சொல்ல உடனே அயலி வந்துட்டு என்கிட்ட எதுவுமே சொல்லலையே, ஆனா ஒரு நல்ல விஷயம் இருக்கு உங்ககிட்ட நான் சொல்லுவேன் அப்படின்னு மட்டும் சொன்னாங்க, ஆனா இப்படி ரெசிக்னேஷன் லெட்டரை கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னா என்னன்னு எனக்கு தெரியல சார் அப்படின்னு சொல்ல, இதுக்கப்புறம் இந்த ரெசிக்னேஷன் லெட்டரை நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டா என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும், திரும்பவும் சேரவே முடியாது, என்ன பண்ணலாம் இப்போ அப்படின்னு கேட்க, சார் அப்படி மட்டும் பண்ணிடாதீங்க, நான் போயிட்டு சிவா கிட்ட பேசுறேன், என்ன விஷயம்னு கேட்குறேன், என்ன நடந்துச்சுன்னு கேட்டுட்டு வரேன், தயவு செஞ்சு நீங்கள் அதெல்லாம் இதை அக்செப்ட் பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவாவை தேடிட்டு ayali வந்து போகிறாங்க. சிவா ஒரு பக்கம் மனசொடிஞ்சு போய் ரோட்டில் நடந்து போயிட்டு இருப்பாங்க. அவங்க அப்பா பேசினது, இப்படி அவங்கள வெளியில துரத்துனது, அம்மாவை பற்றி தப்பாக பேசினது அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு அழுதுகிட்டே ரோட்ல நடந்து போயிட்டு இருக்க ayali பின்னாடியே போகிறாங்க. போயிட்டு சிவா கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏன் இந்த லெட்டரை வந்து நீ வந்து அங்கே கொடுத்துட்டு வந்த, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அப்போது சிவா வந்து அப்படியே வந்து அயலியை கட்டி பிடிச்சி அழறாங்க. இந்த மாதிரி வந்து என்னோட அப்பாவை யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி உண்மை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. என்னோட அப்பாவை நான் பார்த்ததுக்கு அப்புறமா நான் அவர்கிட்ட போய் பேசினா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாருன்னு நினச்சேன். ஆனால் அவர் பதிலுக்கு என்னை இந்த மாதிரிலாம் கேட்டாரா அப்படின்னு அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி வந்து ayali வந்து சொல்லி அழறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.